Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே One gram gold ஃபார்மிங்கில் வர கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். jimiki, ஷார்ட் செயின், bangles னு மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். நிறைய கொண்டு வந்திருக்கோம். நெக்லஸ்லாம் கூட இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தங்கத்தில் இந்த மாதிரி கம்மல் பார்த்துருப்பீங்க. அழகான டிசைன், அந்த நெ- நகாசு வேலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அந்த கீழே எல்லாம் ரவுண்ட்ல எல்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். திருகாணி டைப்ல வர One gram gold forming earring தான் பார்க்குறோம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான், டூ செவன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ நம்ம பார்க்குறது கம்மலுமே நல்ல ஒரு பெரிய சைஸ், ஒரு ஒரு பவுன் ஒன்றரை பவுனில் வர மாதிரி இருக்கும் பாருங்க. அப்படியே தங்கம் மாதிரி இருக்கும். கலர் பாருங்க, ஃபார்மிங்னால உங்களுக்கு தங்கம் மாதிரியே இருக்கும். வெறும் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கேரளா கலர், கேரளா டிசைன் இது. நெக்ஸ்ட் jimiki, சன்ஃப்ளவர் ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, சன்ஃப்ளவர் jimiki அவ்வளோ ஹாட் சேலாக போகும். அப்படி நம்ம காதில் போட்டிருக்கும் போது தங்க jimiki போட்டிருக்கோம்னு தான் நினைப்பாங்க. வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். இது நாங்கள் வந்து ஷிப்பிங் காஸ்ட் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதாவது கொரியர் சார்ஜ்னு எக்ஸ்ட்ரா எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது செட்டு ஜிமிக்கிங்க, அடுக்கு ஜிமிக்கின்னு சொல்லுவாங்களே, அழகா இருக்கு பாருங்க. நம்ம காதில் போட்டிருக்கும் போதுமே அழகா ஆடும், அது அவ்வளோ அழகா இருக்கும். வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த jimiki நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே தங்கம் மாதிரி இருக்குது, ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது உங்களுக்கு லுக்கிங் பார்த்து பார்க்குறக்கு. நெக்ஸ்ட் பிரைடல் ஜிமிக்கிங்க. அப்படியே பெரிய சைஸ், என்னோட விரல்ல வச்சு காட்டியிருக்கேன். ஒரு மூணு விரலுக்கு வர்ற மாதிரி இருக்கும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கிறிஸ்டல் தொங்குற மாதிரி இருக்குது. தங்கத்தில் இந்த மாதிரி டிசைன் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது. நெக்ஸ்ட் போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின், பால் செயினா. நம்ம ஒரு உள்ளங்கழுத்தில் ஒரு செயின் போட்டு ஒரு லாங் செயின் போட்டது இப்போ ஃபேஷனாக இருக்குது. நம்ம குர்தீஸ்லாம் போடும்போது வெறும் செயின், ஷார்ட் செயின் மட்டும் போட்டுக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் One gram gold ஃபார்மிங்கில் தான் இந்த செயினுமே வருது. பால்ஸில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்கேன். செயினுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனில் வர மாதிரியான செயின் தான். கோல்டு லுக்கில் வர மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைனாக இருக்குது. தங்க செயின் மாதிரியே தான் இருக்கும். Four fifty free shipping. Cash on delivery நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஃபைவ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஒரு ஃப்ளவர் டிசைனில் வர மாதிரியான நெக்லஸ்ஸு. நம்ம பேக் செயினோட வருது. ஸோ கொஞ்சம் இறக்கமாக கூட போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். அதுக்கு வித் இயரிங்கோடவே வருது, மேட்சிங் இயரிங்கோட வருது. த்ரீ ஃப்ளவர் வச்ச மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் இது அவ்வளோ ஹாட் சேலாக போயிட்டு இருக்குங்க. ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். பால் அந்த உங்களுக்கு அந்த ஃபுல்லாமே வந்து பெல்லு, சாரி பாலுன்னு சொல்லிட்டு பெல்லு பெல்லு வந்து கீழே உங்களுக்கு பெண்டண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கோல்டு டிசைன் தான் இதுவுமே. உங்களுக்கு லைட் வெயிட் வரும் இல்லையா, அந்த மாதிரி. இதுவுமே செம hot sale, but limited stock தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற டாலர் செயின் தான். இது நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. ரேட் பாருங்கள், செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். நம்மக்கிட்ட வந்து ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சிங்கிள் அண்ட் பல்க் ஸ்டாக் கூட எடுத்துக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா square box chain twenty four இன்ச்சஸில் நாங்கள் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் உருவம் வேணாம், பட் மயில் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க இது ட்ரை பண்ணலாம். வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். நல்ல பெரிய சைஸ் டாலருங்க. என்னோட கையில் வச்சு காட்டியிருக்கேன் பாருங்க. நல்ல பெரிய சைஸ் டாலரு. மயிலோட தோகை மாதிரியே டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் உருவம்னு எதுவுமே இருக்காது. நெக்ஸ்ட் நல்லா ஒரு பார்வையாக இருக்கணும், பெரிய ஒரு Haram ஆக இருக்கணும் அப்படின்னா இந்த Haram நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
One gram gold ஃபார்மிங்னால அப்படியே தங்கம் மாதிரியே இருக்குது. அந்த டிசைன்ஸு, கலரு, உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் எல்லாமே தங்கம் மாதிரியே இருக்கும். வித் இயரிங் திருகாணி டைப்பில் வந்துடும். நல்ல ஒரு லாங் Haram போட்டிருக்கும் போதுமே பார்வையாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thousand five hundred free shipping. நீங்கள் ரேட் செக் பண்ணி பாருங்கள். டூ தௌசண்ட்க்கு மேலே தான் இந்த Haram எல்லாமே இருக்கும். இப்போ நான் பார்க்குறது வந்து டூ தௌசண்ட் வந்துடும். ஏன்னா இது அந்தளவுக்கு உங்களுக்கு கல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் கல், நியூ டிசைனில் வந்திருக்கு. மேங்கோ Haram. இதுவுமே உங்களுக்கு லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த ரேஞ்சில் வரும். பேக் செயினோட வந்துடும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு செயின் வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். நம்ம உங்களுக்கு லென்த் வந்து இன்னுமே இறக்கமாக பெருசாக இறக்கி போட்டுக்கலாம். அழகான கலர், நல்லா செர்ரி ரெட் கலரில் வர மாதிரி. நெக்ஸ்ட் இது மேங்கோ Haram. இந்த மேங்கோ Haram கேரளா டிசைன் Haram, நெக்லஸ் வித் Haram. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெஸ்ட் ப்ரைஸ் தான். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபார்மிங்கில் வர மேங்கோ Haram வித் நெக்லஸ் காம்போ செட்டாக வருதுங்க. நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. One gram gold ஃபார்மிங்லேயே நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம் பார்க்குறது ஒரு இந்த டிசைன் பார்த்துருப்பீங்க. பட் நடுவில் வந்து லக்ஷ்மி இருக்கும். இதில் லக்ஷ்மி இல்லாமையுமே நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த டிசைன் அவ்வளோ ஹாட் சேலு. இதுவுமே ஃபார்மிங்கில் வர long and short, long Haram, short necklace with earring திருகாணி டைப்பில் வருது. Two thousand hundred rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தங்கம் மாதிரியே இருக்கும். நம்ம போட்டு போட்டோம்னா கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஃபார்மிங் கலெக்ஷன் தான். நெக்ஸ்ட் பார்க்கறது வளையல் பார்த்துட்டு இருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா two point four and ten ரெண்டே சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நாலு வளையல் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பேங்கிள்ஸ்னே ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்கேன். நீங்கள் அதில் கூட போய் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். வெறும் த்ரீ நைன்ட்டிலேயே நான் நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கேன் நாலு வளையல் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி வரும். ஏன்னா கோல்டு டிசைன் உங்களுக்கு two four two six and two எயிட்டின்னு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கடா பேங்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, தங்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க, நீங்கள் வச்சிருப்பீங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நல்ல ஒரு இனாமல் வச்சுட்டு இருக்கிற மாதிரி கடா bangle two point four six எயிட்னு மூணு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.